பிரச்சனை வரும்போது சந்தோஷப்படுங்க, ஆண்டவரை துதிங்க. இஸ்ரேல் ஜனங்களுக்கு எப்போதெல்லாம் பிரச்சனை வந்ததோ கர்த்தரை தேடினார்கள், கர்த்தரை துதித்தார்கள், அவர்களுக்கு விடுதலை வந்தது. பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில ஜெபிக்கிறார்கள். அவர்கள் சிறைச்சாலையில ஜெபிக்கும் போது அவர்களுடைய கட்டுகள் எல்லாம் கலன்று போய்விட்டது. பேதுரு சிறைச்சாலையில இருக்கும்போது நல்லா தூங்குகிறார். தேவதூதன் தட்டி எழுப்பி அவரை வெளியே கொண்டு வருகிறார். கர்த்தர் ஒரு மனிதனை ஊழியத்துக்காக அழைத்திருந்தார். அந்த மனிதனுடைய ஒரு முடி கூட கீழே விழாது. கர்த்தர் அழைத்திருக்கணும். கர்த்தர் அழைக்காம நிறைய பேர் இன்று வந்து விட்டார்கள். அது வேற. பைபிள் காலேஜ் படித்து முடித்தோடனே ஊழியத்துக்கு வர்றாங்க, அது வேறு. அது காலேஜ். இது பரிசுத்த ஆவியானவருடைய வார்த்தை. அங்க வார்த்தையை கற்றுக் கொடுப்பாங்க, நாலேஜை கற்றுக் கொடுப்பாங்க. ஆனா பரிசுத்த ஆவிக்குரிய வெளிப்பாடு அங்க இருக்காது. வெளிப்பாடுகள் வேண்டும். வெளிப்பாடுகள் வந்துவிட்டா நம்முடைய வாழ்க்கை மறுமலர்ச்சியாக மாறிவிடும். இன்று கிறிஸ்தவர்கள் ஏன் பாதிக்கப்படுகிறார்கள்? ஏன் ஆசீர்வாதத்துக்குள் அவர் உள்ளே நுழையவில்லை? அதற்கு ஒரே ஒரு காரணம். முதலாவது அவிசுவாசம், இரண்டாவது வெளிப்பாடு இல்லை. இஸ்ரேல் ஜனங்க கானான் தேசத்துக்குள்ள கொண்டு போவதற்காக தான் ஆண்டவர் எகிப்திலிருந்து அவர்களை விடுதலையாக்கி கொண்டு வருகிறார். ஆனால் அவர்களுடைய அவிசுவாசத்தின் நிமித்தம் அந்த தேசத்தை அவர்களை சுதந்திரிக்க முடியவில்லை. அதை கேட்டவர்கள், வசனத்தை கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாத கேட்டபடினால் அந்த வசனம் அவர்களுக்கு பிரயோஜனமாக இல்லை என்று எபிரேயர் 4:2 சொல்கிறது. எல்லா வாக்குத்தத்தங்களும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக ஆம் என்று ஆமென் என்று இருக்கிறது. எந்த மனிதனிடத்துல உங்களுடைய ஆசீர்வாதம் கிடையாது. எந்த ஊழியர்களிடத்திலையும் உங்களுடைய ஆசீர்வாதம் கிடையாது. எல்லோரும் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். உங்களுடைய ஆசீர்வாதத்தை உங்களுக்குள்ளே வைத்திருக்கிறார். உங்களுடைய ஆசீர்வாதமே எது தெரியுங்களா? இந்த வாய் தான். இந்த வாயினால நீ தேவனுடைய வார்த்தையை பேச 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 அது ஒரு நாள் அது முளைக்க ஆரம்பிக்கும்.
உன் ஆகாரத்தை தண்ணீர் மேல் போட்டு விடு. சில நாட்கள் கழிந்து அது பலன் கொடுக்கும். நம் வார்த்தையை பேசும்போது அது கிரியை செய்ய ஆரம்பிக்கும். ஒரு நாள் ரெண்டு நாள் பேசினால் போதாது, கொடுக்கும் வரை அதை விடவே கூடாது. கர்த்தர் வீட்டை கட்டாராகில் கட்டுகிறோன் பிரியாசம் விருதா. இந்த வார்த்தையை எடுக்கணும், பேசணும், சொல்லணும், அறிக்கையிடணும். ஆண்டவரே, என் வீட்டை நீங்க தான் கட்ட முடியும். என் ஆதாமுக்கு நீங்க ஏதேன் தோட்டத்தை பரிசாக கொடுத்தீங்கல்ல, எனக்கு ஒரு வீடு பரிசாக கொடுங்க. ஆதாமுக்கு ஒரு ஏற்ற துணையை நீங்க கொடுத்தீங்கல்ல, எனக்கு ஒரு ஏற்ற துணையை கொடுங்க. மனுஷன் இடத்துல கேட்காதீங்க. என்னிடத்தில் ஆண்டவர் பல முறையே பரிசுத்த ஆவியானவர் எனக்கு இதை உணர்த்தி இருக்கிறார். நாம் சில நாட்கள், ஒரு 5 வருடங்களுக்கு முன்பாக நான் மனுஷன் மீது நம்பிக்கை வச்சிருந்தேன், ஊழியர்கள் மீது நம்பிக்கை அதிக, ஏதோ எனக்கு உதவி செய்வார்கள் என்ற நம்பிக்கை. ஆண்டவர் அந்த நம்பிக்கையை உடைத்தார். மனுஷன் மீது இருக்கிற நம்பிக்கையை உடைத்தார். மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பது நலம் என்று சங்கீதம் 118:8 சொல்கிறது. யாக்கோபின் தேவனே உனக்கு உயர்ந்த அடைக்கலம். எரேமியா 21:11 சொல்லுகிறது, நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படி அவர் உங்கள் பேரில் நினைவாயிருக்கிறாராம். அது தீமைக்கு கிடையாது, அது சமாதானத்துக்கா இருக்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். உங்களுடைய ஆசீர்வாதம் வெளியில இல்லை, உங்களுக்குள்ளேயே அந்த செழிப்பு வைத்திருக்கிறார், உங்களுக்குள்ளே அந்த ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். எபேசியர் 1:3 சொல்கிறது, கிறிஸ்து இயேசுக்குள்ளாக உன்னதத்தில் உள்ள சகல ஆசீர்வாதத்தினால நம்மை தேவன் ஆசீர்வாதித்திருக்கிறார். ஆசீர்வாதித்து விட்டார். ஆசீர்வாதிக்க போவதல்ல, ஆசீர்வாதித்து விட்டார். இதை விசுவாசிக்க சொல்றார் ஆண்டவர். வேற எதையுமே செய்ய சொல்லல. அவர் விதிக்க சொன்னது எது? வார்த்தையை. வார்த்தையை பேசணும், அந்த வார்த்தையை விசுவாசிக்கணும். ஆவியானவருடைய உதவியோடு எந்த மனுஷன் நடக்கிறானோ அந்த மனுஷன் உடைய வாழ்க்கையில எந்த பிரச்சனைக்கு இடமில்லை. பிரச்சனைகள் வந்தாலும் ஆவியானவர் தடுத்து நிறுத்துவார். போராட்டங்கள் வரலாம், ஆனால் ஆவியானவர் தடுத்து நிறுத்துவார். உங்கள் மீது கை வைக்க விட மாட்டார். நமக்கு தேவன் பயத்தின் ஆவி கொடாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திர சுவீகரத்தின் ஆவியை தந்திருக்கிறார்.
நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த அரசாங்கம் வந்தாலும் சரி, வராவிட்டாலும் சரி, மழை வந்தாலும் சரி, வராவிட்டாலும் சரி, வேலை கிடைத்தாலும் சரி, கிடைக்காவிட்டாலும் சரி, பணம் இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, ஆனால் உங்களுக்காக ஆண்டவர் வானத்தை திறப்பார். ஏசாயா 58 சொல்கிறது, 58ஆம் அதிகாரத்துல 11வது வசனம், கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களிலும் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்று போலவும் இருப்பாய். மகா வறட்சியான காலத்துல எப்பேற்பட்ட இந்த உலகத்துக்கு வறட்சி வந்தாலும் சரி, ஆனால் கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு ஒரு குறையும் இருக்காது. சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு, ஊழியக்கார தீர்க்கதரிசிகளை தேடி ஓடுகிறவர்களுக்கு அல்ல. இங்க வேதம் சொல்கிறது, சங்கீதம் 34:10, சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. யாரு தேடணும்? கர்த்தரை. அவரை நோக்கி பார்த்தார்கள், பிரகாசம் அடைந்தார்கள். யாரை நோக்கி பார்த்தார்கள்? கர்த்தரை நோக்கி. இஸ்ரேல் ஜனங்கள் யாரை நோக்கி பார்த்தார்கள்? கர்த்தரை நோக்கி. மோசே யாரை நோக்கி பார்த்தார்? கர்த்தரை நோக்கி. ஆரோன் யாரை நோக்கி பார்த்தார்? கர்த்தரை நோக்கி. சாமுவேல், தாவீது யாரை நோக்கி அவர்கள் பார்த்தார்கள்? கர்த்தரை நோக்கி. அவரை நோக்கி பார்க்கிறவர்கள், அவரை தேடுகிறவர்கள், அவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. மனுஷனை தேடி ஓடுகிற ஜனங்களுக்கு, ஊழியர்களை நம்பி ஓடுகிற ஜனங்களுக்கு, தீர்க்கதரிசிகளிடத்துல ஓடுகிற ஜனங்களுக்கு அவளுக்கு குறைவு வந்துட்டே இருக்கும். ஆனா கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு இங்க சொல்லப்பட்ட ஒரு நன்மையும் குறைபடாது. ஊழியக்காரர்கள் யார்? நாங்கள் கற்றுக் கொடுக்கிறவர்கள். இதை நாங்கள் சொல்ல வேண்டும். எங்களை நோக்கி வரக்கூடாது, கர்த்தரை நோக்கி பார்க்கணும்.
யோவானும் பேதுரு அற்புதம் செய்த போது ஜனங்கள் எல்லாரும் ஓடி ஓடி பேதுருவிடத்திலையும் யோவான் இடத்துல வந்தாங்க. அவன் வலது கையை அவனை பிடித்து தூக்கிவிட்டான். உடனே அவனுடைய கால்கள் கரடுகளும் பெலன் கொண்டது. அவன் குதித்து எழுந்து நின்று நடந்தான். நடந்து குதித்து தேவனை துதித்துக் கொண்டு அவர்களோடு கூட தேவாலயத்துக்குள் பிரவேசித்தான். அவன் நடக்கிறதையும் தேவனை துதிக்கிறதையும் ஜனங்கள் எல்லோரும் கண்டு தேவாலயத்திலே அலங்கார வாசலாண்டையிலே பிச்சை கேட்க உட்கார்ந்திருந்தவன் இவன்தான் என்று அறிந்து அவனுக்கு சம்பவித்ததை குறித்து மிகவும் ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள். குணமாக்கப்பட்ட சப்பானி பேதுருவையும் யோவானையும் பற்றி கொண்டு இருக்கையில் ஜனங்கள் எல்லோரும் பிரமித்து சாலமோன் மண்டபத்தில் எண்ணப்பட்ட மண்டபத்திலே அவர்களிடத்திற்கு ஓடி வந்தார்கள். பேதுரு அவர்களை கண்டு ஜனங்களை நோக்கி, இஸ்ரவேலரே, இதை குறித்து நீங்கள் ஏன் ஆச்சரியப்படுகிறீர்கள்? ஆச்சரியப்படுகிறது என்ன? சுய சக்தியிலாவது எங்கள் சுய பலத்திலாவது இவனை நடக்க பண்ணினோம் என்று நீங்கள் எங்களை நோக்கி பார்க்கிறது என்ன? ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோப் என்பவர்களுடைய தேவனாகிய நம்முடைய பிதாக்களின் தேவன் தம்முடைய பிள்ளையாகிய இயேசுவை மகிமைப்படுத்தினார். பிதாவாகிய தேவனே தம்முடைய பிள்ளையை இயேசுவை மகிமைப்படுத்தினார். நாம் யாரை மகிமைப்படுத்துகிறோம்? தேவ ஜனங்களுக்காக நான் சொல்றேன், நீங்கள் யாரை மகிமைப்படுத்துகிறீர்கள்? யாரை தூக்கி நீங்கள் கொண்டாடுகிறீர்கள்? யாரை நீங்கள் தூக்கி தோளின் மேலே ஆட்டம் பாட்டம் பாடுகிறீர்கள்? பிதாவாகிய தேவனே தம்முடைய பரிசுத்த பிள்ளையாக இயேசுவை மகிமைப்படுத்தினார். நீங்கள் யாரை மகிமைப்படுத்த வேண்டும்? மனுஷனையா இல்ல கர்த்தரையா, இயேசுவையா? நீங்கள் யாரை நோக்கி பார்க்க வேண்டும்? நீங்கள் மனுஷனையா இல்ல கர்த்தரையா? உங்கள் ஆசீர்வாதம் யாருக்குள்ள இருக்கு? கிறிஸ்து இயேசுக்குள்ள இருக்கு. அவரை நோக்கி பார்க்கும்போது எல்லாம் உங்களுக்கு தருவார். இயேசு கிறிஸ்து வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார், என் நாமத்தினால நீ எதை கேட்டாலும் நான் தருவேன் என்று. விசுவாசத்தோடு கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. அவரை நோக்கி பாருங்க.
மனுஷனை நோக்கி நீங்க பார்க்க பார்க்க பார்க்க, நான் இன்று ஒரு தீர்க்கதரிசியா சொல்றேன், நீங்கள் கர்த்தரை விட்டு வேற திசையில போய் கொண்டே இருக்கிறீர்கள். நானும் ஒரு தீர்க்கதரிசியோடு அவரோடு இருந்தவன் தான். என்னை கர்த்தர் அவரிடத்திலிருந்து பிரித்தார். என்னை பார், நீ அவரை பார்க்காத, என்னை பார், என்ன நோக்கு. 15 ஆண்டுகள் அப்படி கழிந்து போனது. அவரை நோக்கி அவரோடு நான் ஆத்மா பிணைப்பில் இருந்ததுனால எதையும் நான் பெற்றுக்கொள்ள முடியல. எப்போது நான் கர்த்தரை நோக்கி பார்க்க ஆரம்பித்தனோ அப்போது இருந்து என் வாழ்க்கை மாறினது. நாம் பார்ப்பது கர்த்தரை பார்க்கணும், ஊழியக்காரர்களை அல்ல, தீர்க்கதரிசிகளை அல்ல. நாம் கர்த்தரை நோக்கி பார்க்கணும். இங்க சொல்லப்படுகிற கர்த்தரை தேடுங்கள். நம்மை சிருஷ்டித்தது யார்? கர்த்தர். நம்மை ரட்சித்தது யார்? கர்த்தர். நம்மை பரிசுத்தப்படுத்தினது யார்? கர்த்தர். நம்மை சுகமாக்கினது யார்? கர்த்தர். நம் பாவங்களை மன்னித்தது யார்? கர்த்தர் இயேசு. அவரை நோக்கி பார்க்கணும். அவர்தான் சிலுவையிலே உங்களுக்காகவும் எனக்காகவும் மரித்தவர், நாங்கள் அல்ல. தீர்க்கதரிசிகளாகிய நாங்கள் அல்ல, ஊழியர்களாகிய நாங்கள் அல்ல. உங்களுக்காக மரித்தவர், உங்களுக்காக ஜீவனை கொடுத்தவர், உங்களை மீட்டெடுத்தவர், உங்களை ரட்சித்தவர், உங்களை குணமாக்கினவர் இயேசு கிறிஸ்து. இயேசு சொல்கிறார், என் தழும்புகளினால நீங்கள் சுகமானீர்கள். ஏசாயா 53:5 சொல்கிறது, நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினியை அவர் மீது வந்ததாம். உங்களுக்காக சமாதானத்தை உண்டு பண்ணுவதற்கு அவர் மீது, உங்கள் மீது வந்த ஆக்கினியை அவர் ஏற்றுக்கொண்டார். உங்கள் துக்கத்தை சுமந்தது நாங்கள் அல்ல, இயேசு கிறிஸ்து. உங்கள் பாவங்களை சுமந்தது நாங்கள் அல்ல, இயேசு கிறிஸ்து. உங்கள் நோய்களை சுமந்தது நாங்கள் அல்ல, இயேசு கிறிஸ்து. உங்களை ரட்சித்தது நாங்கள் அல்ல, உங்களை ரட்சித்தது நாங்கள் அல்ல, இயேசு கிறிஸ்து. உங்களை விடுதலையாக்கினது நாங்கள் அல்ல, இயேசு கிறிஸ்து. உங்களை தெரிந்து கொண்டது நாங்கள் அல்ல, இயேசு கிறிஸ்து. இந்த உலகத்துல உங்களை உருவாக்கினது நாங்கள் அல்ல, இயேசு கிறிஸ்து. உங்கள் தாயின் கருவிலே பரிசுத்தப்படுத்தினது, தெரிந்து கொண்டது நாங்கள் அல்ல, இயேசு கிறிஸ்து. அவரை நோக்கி பார்க்கும்போது உங்கள் முகங்கள் பிரகாசம் அடையும். ஏசாயா 60 சொல்கிறது, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது. அந்த ஒளி உங்களுக்குள்ள இருக்கிறது. அந்த ஒளி யார்? இயேசு கிறிஸ்து.
இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். உன் வெளிச்சத்தின் இடத்திற்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியின் இடத்திற்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள். அது ஏசாயா 60:22 சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியாவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்துல இதை தீவிரமாக நடப்பிப்பேன். அவசரப்படக்கூடாது. ஊழியத்தில் அவசரப்படக்கூடாது. குடும்பத்திலேயோ வேலையிலோ அவசரப்படக்கூடாது. தொழில் அவசரம் வேண்டாம். பொறுமையா இருங்க. ஏற்ற வேலையில கர்த்தர் உயர்த்துவார். யோசேப்பை சொப்பனத்தை கொடுத்து உடனடியாக உயர்த்தல. அவன் உயர்த்தப்படுவதற்கு 30 வருஷம் தேவைப்பட்டது. தாவீது உடனடியாக ராஜாவின் அபிஷேகம் பண்ணின உடனே அவனை ராஜஸ்தானத்துல சிங்காசனத்துல உட்கார வைக்கல. நாட்கள் கடந்தது, வருஷங்கள் கடந்தது, சமயம் வந்தது. அப்போதுதான் அவர் ராஜஸ்தானத்துல அமரச் செய்தார் கர்த்தர். சீசர்களை உடனடியாக ஆண்டவர் எடுத்தோன்னே அவர்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கல. 3 வருஷம் அவர்களை உருவாக்கினார். அவர் பரலோகத்துக்கு செல்வதற்கு முன்பாக தான் உங்களுக்காக ஒரு நேரம், உங்களுக்காக ஒரு சமயம் வரும் வரை நீங்கள் காத்திருக்க வேண்டும். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலனை அடைவார்கள். கழுகு போல செட்டைகளை அடித்துக் கொண்டு எழும்புவார்கள். மனுஷனுக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைவார்கள் என்று வேதம் சொல்லவில்லை. கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும், மனுஷனுக்கு காத்திருக்க கூடாது. நான் எத்தனையோ முறை போய் ஊழியர்களை பார்ப்பதற்காக ஆரம்ப நாட்கள்ல ஒரு நாள் முழுவதும் காத்திருக்கிறேன். பல நாட்கள் பார்க்க முடியாம நான் வந்திருக்கிறேன். அப்ப ஆரம்ப நாட்கள் எனக்கு தெரியல. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலனை அடைவார்கள், கழுகு போல செட்டைகளை அடித்துக் கொண்டு எழும்புவார்கள். நீங்க கர்த்தருக்கு காத்திருங்க, மனுஷனுக்கு காத்திருக்காதீங்க. மனுஷனை நோக்கி பார்க்காதீங்க. சீசர்கள் எல்லோரும் கர்த்தருக்கு காத்திருந்தார்கள். எருசலேமில் போய் காத்திருங்கள் என்று கர்த்தர் சொன்னார். என் பிதாவினால சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம் நிறைவேறும் வரை நீங்கள் காத்திருங்கள் என்று சொன்னார். அவர்கள் காத்திருந்தார்கள், பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொண்டார்கள்.
ஒரு ஆசீர்வாதத்தை நாம் பெறுவதற்கு நாம் காத்திருக்க வேண்டும். ஒரு மாதம் ஆகலாம், 6 மாதம் ஆகலாம், ஒரு வருஷம் ஆகலாம், 10 வருஷம் கூட ஆகலாம், 20 வருஷம் கூட ஆகலாம். ஆனால் காத்திருக்க வேண்டும். ஆபிரகாம் காத்திருந்தார், 25 வருடங்கள் காத்திருந்தார். சகரியா, எலிசபெத் காத்திருந்தார்கள். காத்திருக்கிறவர்களுக்கு கர்த்தர் என்ன செய்கிறார்? அவர்களுக்கு வெளிப்படுத்துகிறார். காத்திருக்காம துடிக்கிற மீன் எப்படி மேல எடுத்து போட்ட உடனே எகிரி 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 துடிச்சு செத்து போகுது, அதே போலதான் பல வாலிபர்கள் இப்போது துடிக்கிறார்கள். அவர்கள் இமோஷன், உணர்ச்சி வசப்பட்டு எதையோ பிரசங்கிக்கிறார்கள், எதையோ செய்கிறார்கள், ஆடுகிறார்கள், பாடுகிறார்கள். இதெல்லாம் கர்த்தருக்கு பிரியப்படுத்த முடியாது. சகோதர சகோதரிகளே, ஊழியம் என்பது